ஆம்கோல் சைடு ஜாயிண்ட் பர்ஃபெக்டாக வர ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பேக் சைடு பீஸ் வந்து நீங்கள் ஃபோல்டிங் பண்ணி தைக்க வேண்டாம். மற்றபடி ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ்கிட்ட இருந்து ஃப்ரண்ட் பீஸை வச்சு பாருங்கள். பேக் பீஸ் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல வந்து மார்க் பண்ணிவிட்டு நாட்சஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சைடும் வச்சு பார்த்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நாட்சஸ் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஃபோல்டிங் பண்ணி தைச்சிருங்க. பேக் சைடு டாட்டும் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதோ அதையெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சைடில் ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தைக்கும்போது பேக் சைடில் ஹைட்டு கம்மியாகுமா அப்படின்னாலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஹைட்டில் வந்து எந்த சேஞ்சஸுமே வராது. சைடு ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆம்கோல் கிட்ட அந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.